பப்பு செய்த வில்லங்க வேலை அமெரிக்கா ரகசியம் கசிந்தது. அமெரிக்காவில் raghulghandi 24 மணி நேரமும் இந்திய ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் குந்தகம் விளைவிக்கும் செயல்களை தொடர்ந்து செய்து வருகிறார். இடஒதுக்கீட்டை ரத்து செய்வோம், இந்திய அமெரிக்கா போல் ஒன்றியங்களால் ஆனது, பிரதமர் modi பயந்து போய் இருக்கிறார் என்பது மட்டுமல்லாமல் சீனாவையும் புகழ்ந்து அவர் பேசியது காங்கிரஸ்காரர்கள் மத்தியிலும் எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வரிசையில் சீக்கியர்கள் குறித்து அவர் பேசியதாவது: இந்தியாவில் ஒரு சீக்கியர் தலைப்பாகை அணிய அனுமதிக்கப்படுவாரா அல்லது குருத்வாராவுக்கு செல்ல அனுமதிக்கப்படுவாரா என்பதற்கே சண்டை நடக்கிறது என்று ராகுல் பேச சீக்கியர்கள் பெரிய அளவில் கொந்தளித்தனர். ராகுலின் இந்த நஞ்சு பேச்சுக்கு நாலாபுறமும் எதிர்ப்பு எழ ராகுலுக்கு முக்கியமான இடத்திலிருந்து ஆதரவு குரல் வந்தது. காலிஸ்தான் தனிநாடு கோரும் குர்பத்வந்த் சிங் பனூன் தான் அந்த குரல். பனூன் கூறியதாவது: காலிஸ்தான் அமைப்பின் பிரச்சாரத்தை நியாயப்படுத்தும் வகையில் raghulghandi பேசியிருந்தார். raghulghandi வெளிப்படையாக பேசியது துணிச்சல் மிக்க உரை மட்டுமல்ல, சீக்கியர்களுக்காக காலிஸ்தான் தேசத்தின் கோரிக்கைக்கான நோக்கத்தையும் உரக்கச் சொல்கிறது என்றும் ஒரே போடாக போட்டார். ராகுல் பேச்சை ஒரு பிரிவினைவாதி ஆதரிக்கிறார் என்றால் ராகுல் பிரதமர் வேட்பாளர் என்பதை தாண்டி தற்போது அவர் வகிக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் பதவிக்கு கூட தகுதியற்றவராக இருக்கிறார். ராகுல் எந்த நோக்கத்திற்காக இதை செய்கிறார்? இல்லை இந்த காலிஸ்தான் ஆதரவாளர்களோடு பல ஆண்டுகளாக நல்லுறவில் இருக்கிறாரா என்ற சந்தேகமும் வருகிறது என தேசிய அளவில் ஒரே பேச்சானது. இந்த நிலையில் இது தொடர்பாக மத்திய இணையமைச்சர் ரவ்னீத் சிங் பிட்டு பேசியிருப்பதாவது: இன்னும் ஏன் சீக்கியர்களை கிண்டல் செய்கின்றனர்? ஒருவேளை நம்பர் 1 தீவிரவாதியை நாட்டின் மிகப்பெரிய எதிரியை பிடிக்க விருது என்று அறிவித்தால் அது ராகுலுக்கு தான் இருக்க வேண்டும். ராகுல் இந்தியாவின் மதங்களை உடைக்க முயல்கிறார். இதே ராகுல் குடும்பத்தின் சதியால் தான் நமது தாய்மார்கள், சகோதரிகள் தெருக்களில் பலாத்காரம் செய்யப்பட்டனர். பொற்கோவிலில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். ராகுல் இந்தியரே இல்லை. அவர் பெரும்பாலான நாட்களை வெளிநாடுகளில்தான் செலவு செய்கிறார். எப்போது வெளிநாடு சென்றாலும் தேசத்திற்கு எதிராக பேசுவதுதான் அவருக்கு வழக்கமாக உள்ளது. அவரது பேச்சுக்களை பிரிவினைவாதிகள் பாராட்டுகின்றனர் என்று கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறார். congress தனது கொள்கையை இந்திரா வந்ததில் இருந்தே மாற்றத் தொடங்கிவிட்டது. அதேபோல் ஜனசங்கம் அதன் பிறகு பாஜக எழுச்சி தேசிய சிந்தனைகளை தூக்கி பிடிக்கும் கட்சியாக இருக்கிறது. அதனால் இந்தியா முழுவதும் congress பிடித்த இடத்தை தற்போது பாஜக அதைவிட பலமாக பிடித்துவிட்டது. இந்த நிலையில் மிஞ்சி இருக்கும் ஆதரவை ராகுலின் இத்தகைய நடவடிக்கைகளால் congress இழக்கும் என்றும் அரசியல் வல்லுநர்களும் கருத்து கூறி வருகின்றனர்.
raghulghandi அமெரிக்கால போய் செய்து கொண்டிருக்கின்ற ஒரே பணி எல்லா இந்திய விரோத சக்திகளையும் ஒருங்கிணைப்பது. ஏன்னா Ilhan Omar American Senate member, அந்த அமெரிக்கன் செனட் மெம்பர் பாகிஸ்தானுடைய ஸ்பான்சர்ஷிப்பில் பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியாவுக்கு எதிராக விஷம் கக்கினார். அது மட்டுமல்ல, அமெரிக்கன் செனட்டிலேயே இந்தியாவுக்கு விரோதமாக பேசியிருக்கார். அதனால இன்னைக்கு ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியினுடைய பிரசிடென்ஷியல் கேண்டிடேட் முன்னாள் ஜனாதிபதி திரு ட்ரம்ப் அவர்கள் இந்த அம்மாவை சோமாலியாவுக்கு அனுப்பிச்சுடுறது நல்லது. காரணம், இப்ப வந்து கமலா ஹாரிஸ் அவர்கள் இந்தியன் ஆரிஜின், அந்த மாதிரி இல்ஹான் ஒமர் சோமாலியன் ஆரிஜின். அவங்க அமெரிக்காவுக்கும் விசுவாசமா இல்லை, செனட்டிலேயே அமெரிக்கா பற்றியும் மோசமா பேசுறாங்க. அதனால it is better to send her back to சோமாலியான்னு பேசுற அளவுக்கு இந்தியாவுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு செனட்டர். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பங்களாதேஷை சார்ந்த முஷ்கில் ஃபசல் அன்சாரி, இவர்தான் அங்கு வங்கதேசத்தில் இருக்கின்ற ஹிந்துக்களுக்கு எதிரான வன்முறைக்கு பிரதானமாக இருக்கின்ற ஜிஹாதி. இவரோட raghulghandi was hobnobbing with him. அங்க பாத்தீங்கன்னா இந்த இலா உமரோட போட்டோ எடுத்துக்குவோம், பேசுவோம், அளவுலாகுவோம். அதே மாதிரியா முஷ்கில் ஃபசல் அன்சாரி. இது மட்டும் இல்ல, அவங்க அவரோட கூட போயிருக்கிற டீமோட மைண்ட் செட் அண்ட் பிஹேவியர் ஒரு வன்முறை கூட்டமா இருக்குமா? நீங்க பாத்தீங்கன்னா இது எதுவுமே என் கருத்து இல்லை, பப்ளிக்ல வந்திருக்கிற நம்ம ஜேர்னலிஸ்டிக் ஃப்ரெட்டர்னிட்டியில் இருக்கிறவங்க ஆதாரங்களோட பேசி இருக்கின்ற விஷயம். இந்தியா டுடேனுடைய நிருபர் ரோஹித் சர்மா அவர் நம்ம அங்கிள் சாம்ட, யாரு, சாம் பிட்ரோடா, அவர்கிட்ட கேள்வி கேட்கிறார். அவர் வந்திருக்கிறது ராகுல் வர்றதுக்கு முன்னாடி பூர்வாங்க வேலைக்காக. அப்ப ரோஹித் சர்மா கேட்கிறாரு, வங்கதேசத்துல ஹிந்து கோவில்கள் கொளுத்தப்பட்டிருக்கு, ஹிந்துக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இது பற்றி அமெரிக்கன் லா மேக்கர்ஸ்ட ராகுல் பேசுவாரா? அவ்வளவுதான். அதுக்கு அவரை தாக்கி செல்ல பறிச்சு அதுல இருக்கிற மெசேஜை டிலீட் பண்ற அளவுக்கு ஒரு வன்முறையில் ஈடுபடுமா இவரோட போயிருக்கிற கும்பல்? ஆகவே இந்தியாவுக்கு விரோதமாக பேசுவதுதான் ராகுலுடைய செயல்பாடா இருக்கு. Anti Indian stand. இதை சொன்னா அவர் யாரு, இந்த ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் நம்பர் 1 அக்யூஸ்டா இருந்தவர் கே செல்வம்னு பேரு. செல்வம் இருக்கிறவருக்கு செல்வம் பெருந்தொகை வந்துடுத்துன்னா அவர் செல்வ பெருந்தொகையாரா? அந்த செல்வ பெருந்தொகை எனக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துறேன்னு நேத்திக்கு நேஷனல் மீடியா is ராகுல், அவங்க கேப்ஷன் என்னது இல்ல, is raghulghandi anti Indian. இதே வார்த்தையில நேத்து இது நடந்திருக்கு விவாதம். ஆகவே ராகுலுடைய செயல்பாடு இந்த தேசத்திற்கு விரோதமாக இருக்கிறது. இதை சொன்னதுக்காக tamilnadu பூரா மாவட்ட அளவில் congress கட்சியில, அதுவும் இப்ப இருக்கிற இன்னைக்கு காலையில நான் வந்து பை காட் சொல்றேன், 2 congress மாவட்ட தலைவர்கள் அண்ணே கூப்பிடுறாங்கன்னு போறேன், தப்பா நினைக்காதீங்க, நீங்க ஒன்னும் தப்பா பேசலைங்கிறாங்க. என்ன காரணம் என்ன? இவர் 5 கட்சி அமாவாசைங்கிறது இவருக்கு பொருந்தும். முதல் புதிய பாரதம், அப்புறம் புதிய தமிழகம், அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள், அதுக்கப்புறம் பகுஜன் சமாஜ், எல்லாத்திலும் போயிட்டு இப்ப லாஸ்ட் ரெஃப்யூஜ் காங்கிரஸுக்கு மாநில தலைவர். அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர் 100% இந்த நாட்டை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாம பேசுறாங்க. பட் you carry on. அதனால ஒன்றும் ராஜாவுக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் உண்மை நிலை இந்த நாட்டு மக்கள் இப்போ ஃபீல் பண்றாங்க, இஸ் ராகுல் பீயிங் ஆன்டி இண்டியன் அப்படின்னு. அதனால உண்மையை பேசுறதுக்காக யாராவது கோச்சுட்டாங்கன்னா I am least bother.
கிராம பகுதிகளில் பாஜக பெருமளவில் வளர்ந்துட்டு வரதா சொன்னீங்க.
Thank you.
எந்த கொள்கையை அவர்கள் கிராம மக்கள் ஈர்க்கப்படுறாங்க?
சரி, முதல்ல அரசியலில் நேர்மை, பொது வாழ்வில் தூய்மை. bjpயினுடைய 5 கார்டினல் பிரின்சிபிள்ல அது ஒண்ணு. அது மக்களை, காரணம் என்ன, இன்னைக்கு இந்த தோசை திருப்புற சட்டுவம் இருக்குல்ல, அதால இந்த அரசாங்கம் போட்ட ரோட பேக்க முடியுது, என் வீட்டு வாசல்ல இருக்கு. அந்த மாதிரியா வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடை ஊழல். அது இல்லாத ஆட்சி. ஏன்னா இந்த 10 ஆண்டுகள்ல சென்ட்ரல் மினிஸ்ட்ரியில ஒரு மினிஸ்டரை பத்தி கூட இல்லை. ஆனா 12 லட்சம் கோடிக்கு விளையாட்டுனா விளையாட்டுல ஊழல், 2Gனா 2Gல ஊழல், நீர்மூழ்கி கப்பல்னா நீர்மூழ்கி கப்பல் ஊழல், இந்த மாதிரியா இருந்த ஒரு சூழ்நிலை மாறி இருக்கு. அதனால மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை விரும்புறாங்க. மாண்புமிகு பிரதமர் modi அவர்களுடைய செயல்பாடு அவர்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஜிஎஸ்டி வந்ததுக்கு பிறகு எத்தனை, ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு தொழில் முன்னேற்றம் வந்திருக்கு, எத்தனை கம்பெனி புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க கோயம்புத்தூர்ல.
நீங்க இபிஎஸ் வந்து ப்ராவிடென்ட் ஃபண்ட் இதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற கம்பெனிஸு பல மடங்கு கூடியிருக்கு. ஒன்று, முதல் இந்த ஜிஎஸ்டினா என்ன, தயவு செய்து நண்பர் எனக்கு சொல்லிட்டீங்கன்னா வந்து நான் நன்றி உள்ளவனா இருப்பேன். ஜிஎஸ்டி என்ன? இதுக்கு முன்னாடி வரி இருந்ததா இல்லையா?
இருந்தது. ஸ்டேட் அவங்க இங்க வேட் இருந்தது. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி 2017ல வருது. வந்ததுக்கு அப்புறம் அதோட தொழில் வளர்ச்சி பெருமளவு இருக்குன்னு சொல்லப்படுது. நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
என்ன ஜிஎஸ்டிங்கிறது?
ஒரு பக்கம் தொழில்துறையினர் முறையீடுன்னு சொல்றாங்க. ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கு, அவ்வளவுதான் கேட்கிறோம்.
நான் என்ன சொல்றேன், பல பொருட்களுடைய விலை குறைஞ்சிருக்கு. நீங்க நம்ம கன்ஃபெக்ஷனரிஸ் ஃபுட் ஐட்டம் இது எடுத்துக்கிட்டாலே முன்னாடி 12% சென்ட்ரல் எக்ஸைஸ் இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேட்லேருந்து இங்கே வரும்னு சொன்னா 2% சிஎஸ்டி இருந்தது. அது தவிர வேட் மதிப்பு கூட்டு வரி 5%, 17லிருந்து 19% வரை இருந்தது. இப்ப 5ம் இருக்கு, 12ம் இருக்கு. ஆகவே எந்த தொழிலுக்கும் எந்த பொருளுக்கும், ஏன்னா இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கே மினிமம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி என்னன்னா, it is income neutral scheme. ஜிஎஸ்டியால ஒரு பைசா கூட எக்ஸ்ட்ரா ரெவன்யூ வரக்கூடாது. அப்படித்தான் என்ன நடந்திருக்கலாம், 9% மொத்தம். முன்னெல்லாம் எவ்வளவு சதவீதம் இருந்தது? 32 விதமான வரிகள் இருந்தது. வந்து என்ட்ரி டேக்ஸு, ஆக்ட்ராய் வர எல்லாமே மொத்தம் 32 வரி. அதுல ஒரு ப்ராடக்ட்டுக்கு 9% இருந்ததை ஜிஎஸ்டியில் 4 ஸ்லாப் தான், 5, 12, 18, 28. இதுக்குள்ள அதை அகாமடேட் பண்ணணும். அதனால 9 இருந்ததை 1 5 ஆக்கியிருக்கலாம், இல்ல 12 ஆக்கியிருக்கலாம் அதிகபட்சம். அதனால இந்த ஜிஎஸ்டியால் வரி விகிதத்தில் எந்த பாதிப்பும் எவருக்கும், அது வந்து ட்ரேடரா இருந்தாலும் சரி மேனுஃபேக்சரா இருந்தாலும் சரி இல்ல. ஆனா வேணும்னே மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம்ங்கிறதுனாலேயே bjp கவர்மெண்ட்ங்கிறதுனால பொய்யான நேரேட்டிவ். இருங்க சொல்லிடுறேன் நான், ஒரு நிமிஷம். ஒரு முட்டாள்தனமான நேரேட்டிவ் என்ன தெரியுமா? அப்பத்தாக்கு வரி, அம்பானிக்கு வரி இல்லை. இதை விட மோஸ்ட் இடியாட்டிக் ஆர்குமெண்ட் இருக்க